ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. தேவ கிருபை உங்களை ஆட்கொள்வதாக, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருகுவதாக. இந்த புதன்கிழமை காலையில முதலாம் சங்கீதத்தை நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். முதலாம் சங்கீதத்தை அறியாத தேவ பிள்ளைகள் யாரும் இருக்க முடியாது. எல்லாரும் மனப்பாடமாய் படித்திருக்க வேண்டும். முதலாம் சங்கீதம், இருபத்தி மூணாம் சங்கீதம், இருபத்தி நாலாம் சங்கீதம், தொண்ணூத்தோராம் சங்கீதம் என்று சொல்லி நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம், இதெல்லாம் குழந்தைகளெல்லாம் கூட மனப்பாடமாய் அறிந்திருக்கிற ஒரு வேத பகுதி. ஆனால் மனப்பாடமாய் அறிந்திருக்கிறதை காட்டிலும் அதை செயல்படுத்துகிறோமா, அதுதான் ரொம்ப முக்கியம். முதலாம் சங்கீதத்திலே தேவனுடைய வார்த்தை சொல்லியிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதே, பாவிகளுடைய வழியில் நிற்காதே, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராதே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தடை செய்யப்பட்ட இடங்கள் இவைகள். சில இடங்களில் நம்ம பார்த்திருப்போம், ப்ரொஹிபிட்டட் ஏரியா, அங்கே உள்ள செல்ல முடியாது, சென்றால் ஆபத்து. இங்கே உள்ளே செல்ல முடியாத ப்ரொஹிபிட்டட் ஏரியா இதெல்லாம் கேட்டா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்காதே, பாவிகளுடைய வழியில் நிற்காதே, பரியாசம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுடைய கூட்டத்துல உட்காராதே. அப்ப ப்ரொஹிபிட்டட் ஏரியாவை சொல்லிட்டு அதுக்கு பதிலா என்ன செய், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிரு, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிரு. இப்படி செய்தால் நீ பாக்கியவான். வேத புஸ்தகத்துல பாக்கியவான் அல்லாட்டா blessed is the man, பாக்கியவான் என்று சொல்லி நிறைய வசனங்கள் சொல்லியிருக்கிறது. இங்கே பாக்கியவான் யாரு? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருது. His delight is in the law of the Lord. பிரியமா இருக்கிறது மாத்திரமல்ல, அதை இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம எத்தனை காரியத்தை தியானம் பண்ணுகிறோம், எத்தனை காரியத்தை பேசுறோம், அந்த அளவுக்கு அளவு நேரத்தை நாம் தேவனுடைய வசனத்துல அதை தியானிக்கிறதுக்கு செலவிடுகிறோமா? அப்படி செய்தால், அதாவது ப்ரொஹிபிட்டட் ஏரியாவிலிருந்து வெளியே வந்து கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க ஆரம்பித்தால் அப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கை என்ன அழகா இருக்குன்னு சொல்லி இந்த முதலாம் சங்கீதத்துல சொல்லியிருக்கு. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீயும் நாங்களும் சில சமயங்களில் செய்யறது வாய்க்க மாட்டேங்குது. ஏன் செய்ய வாய்க்க மாட்டேங்குது? துன்மார்க்கருடைய ஆலோசனை நம்ம நடக்கிறோம், பாவிகளுடைய வழியில நிக்கிறோம், பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்கார்ந்து கக்க கே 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 பரியாசம் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படி நாம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல இருப்போம்? எப்படி நாம் தன் காலத்தில் தன் கனியை கொடுப்போம்? இலையை உதிராதிருக்கிற மரத்தை போல அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த காலையில இந்த ஒரு தீர்மானத்தை செய்வோமா? கர்த்தருடைய வசனத்தை நேசிப்போம், கர்த்தருடைய வசனத்தை தியானிப்போம்.
மற்ற எதுக்கெல்லாம் செலவழிக்கிற நேரத்தை எல்லாம் ஒதுக்கி கர்த்தருடைய வசனத்தை நேசிக்க, தியானிக்க, நிலைநிற்க, அதன்படி செய்ய நம்ம ஒப்படைப்போம். அப்படி செய்தால் இன்னைக்கு காலையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவன் கர்த்தருடைய வசனத்தை நேசிக்கிறவன், கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறவன், கர்த்தருடைய வசனத்தின் வழி நடக்கிறவன், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற பச்சை மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த நாள் காலையில நீங்களும் நானும் செய்வதெல்லாம் வாய்க்கத்தக்கதாக ஒரு காரியம் செய்வோம். ப்ரொஹிபிட்டட் ஏரியா விட்டு வெளியே வருவோம். கர்த்தருடைய வசனத்தை தியானிப்போம், அதில் பிரியமாயிருப்போம், அதை நேசிப்போம், இலையுதிராத மரத்தை போல் இருப்போம். நாம் செய்வதெல்லாம் இந்த நாளிலே வாய்ப்பதாக. God bless you. பரிசுத்த பிதாவே, நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளின்படி நடக்க எங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணும். அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வசனத்தின்படி நடக்க இன்றைக்கு நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.